ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். பரிசுத்த பிதாவாகிய தேவனோடு மனிதன் பேசுவதற்கு என்ன தகுதி உண்டு? பேசுவதற்கே தகுதி இல்லை. அவரை பார்க்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவரோடு இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் நம்மில வந்து இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கு? அவர் நித்தியமான பூமியில் அவரோடு போய் இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கு? Praise the Lord. மனிதனுக்கே அவரோடு பேசவே தகுதி இல்லை, தகுதி இல்லை. ஹல்லேலூயா. லேவியராகமம் 16:2, கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன், ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வர வேண்டாம் என்று அவனுக்கு சொல் என்றார். ஹல்லேலூயா. தேவன் இந்த ஆரோன்ட்ட பேச மாட்டார். அப்பா பிதா ஆரோன்ட்ட பேச மாட்டார். அவர் ஆசாரியர் ஆக்கிட்டார். அவன் ஆசாரிய வேலை செய்யட்டும், மக்களுக்கு வேலை செய்யட்டும், என் நாமத்தில் வேலை செய்யட்டும். ஆனால் அந்த ஆரோன்டா ஆண்டவர் பேச மாட்டாரு. ஆரோன் யாரு? மோசேயுடைய அண்ணன். மோசேயுடைய அண்ணன்ட்ட யார் பேசல? தேவன் பேச மாட்டாரு. யார்கிட்ட பேசுறாரு? மோசேகிட்ட பேசுறாரு. நல்லா புரியுதா? இதை ஏன் நான் பார்க்கும் போது ஏன் ஆரோன்ட்ட பேச மாட்டாரு, ஏன் தேவன் மோசேகிட்ட பேசுறாருன்னா, இந்த மோசேயை 40 நாள் தேவன் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு பத்துக்கட்டை வாங்க போயிட்டாரு. இந்த ஆரோன் என்ன செஞ்சா தெரியுமா? அந்த மக்களை வழிநடத்த தெரியல. என்ன பண்ணா தெரியுமா? எங்கள் தெய்வம் ஒன்று செய்ய, எங்களுக்கு தெய்வத்தை ஒன்று கூப்பிடு, எங்களுக்கு தெய்வம் ஒன்று வழி நடத்துன்னு கேட்ட போது, சரி எல்லாம் தங்கத்தை கொடுங்க, நீங்கள் கொண்டு வந்துருக்க உங்கள்கிட்ட இருக்க தங்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு வாங்கி என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு கண்டுகுட்டி செஞ்சு வழிபட்டார். அது எகிப்திய கண்டுக்குட்டி வழிபாட்டை செஞ்சு வச்சார். இவர் வந்து கேட்குறாரு, இந்த மக்களை போராடுறதுன்னு என்ன செய்வேன்? இந்த மோசையும் காணா, எங்களை எந்த தெய்வம் வழி நடத்தும், எங்களுக்கு ஒரு தெய்வத்தை வழி நடத்துகிற தெய்வத்தை செய்யு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் எல்லாத்தையும் அப்படி வாங்கி செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். என்ன இல்லை? தேவனுடைய அருள் இல்லை, திடன் இல்லை, உறுதி இல்லை. மனுஷ இதயத்துக்கு மனிதனுக்கு ஏற்றபடி வாழ்கிற ஒரு மனுஷன் யாரு? ஆரோன். இப்படிதான் நிறைய பேர் இருக்கீங்க மனுஷனுக்காக வாழ்றவங்க. ஆண்டு சொல்ற, உன்னை பற்றி எனக்கு தேவையில்லை, எனக்கு மோசே மாதிரி ஆள் தான் தேவை, உறுதியான ஆள் தான் தேவை. அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், இவங்கள மாதிரி அவங்கள மாதிரி அப்படி வாழணும், இப்படி வாழணும், இப்படி தெரியணும், அப்படி தெரியணும், இந்த உலகத்தில் இப்படி தான் செஞ்சு தெரியாது, நான் இப்படி தான் இயேசுக்குள்ளே இருப்பேன், அப்படி இரு. அப்படிப்பட்டவன் தான் எனக்கு தேவை. அதான் மோசே.
ஹல்லேலூயா. நம்ம வந்து அப்படியே 1000 சாக்கு சொல்லுவோமே, 1000 இல்லை லட்ச சாக்கு சொல்லிட்டு தெரியும் கடவுளுக்கு. மனுஷன் இதயத்துக்காக வாழ்கிறோம், சுய நலத்துக்காக வாழ்கிறோம், தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறோமா? அது எங்கே இருக்கோ தெரியாது, அது அவங்கவுங்களுக்கு தான் ஆண்டவருக்கு தெரியும். அவர் சொல்கிறாரு, இந்த ஆரோனை அடிக்கடி சும்மா சும்மாலாம் இந்த பெட்டிக்கிட்ட வர வேணாம்னு சொல்லு, செத்து போயிடுவான்னு சொல்லு. எந்த பெட்டிக்கிட்ட? தேவன் பிரசன்னமாய் இருக்கிற அந்த பேழையின் பெட்டிக்கிட்ட ஆரோன் அடிக்கடி வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அவர் இருக்கிற இடத்துக்கு யார் வரக்கூடாதா? ஆசாரிய வேலை தலைமை ஆசாரியர் இருக்கிற ஆரோனை இந்த அடிக்கடிலாம் இங்கே வர வேணாம், செத்து போயிடுவான்னு சொல்லு. எப்படிப்பட்ட தேவன்? அவ்வளோ பயங்கரமான தேவன், மகா பயங்கரத்துக்குரியவர். சும்மா போயிட்டு கடவுள்கிட்ட பேச முடியாது, கிட்டேயே போக முடியாது, போனா செத்து போயிடுவான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தார். சொன்ன ஒரு உண்மை உள்ளவரா? எபிரேயர் 9:7 சொல்றாரு, இரண்டாம் கூடாரத்தை பிரதான ஆசாரியர் மாத்திரம் வருஷத்துக்கு ஒரு தரம் இரத்தத்தோடே பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் செலுத்துவான். ஹல்லேலூயா. தலைமை ஆசாரியர் வருஷத்துக்கு எத்தனை முறை போவாரா? ஒரே ஒரு முறை போவாராம். நல்லா கேட்டுக்கோங்க, அங்க சொன்னார் அடிக்கடி வராதுன்னு. அப்ப எத்தனை தடவை போனாரு? மோசே சொல்லி வருஷத்துக்கு ஒரு முறை தான் தேவனுடைய பிரசனத்துக்குள்ள போவாங்க. அந்த தேவனுடைய பிரசனத்துல எத்தனை கூடாரம் இருக்கு? பரிசுத்த மகா பரிசுத்த கூடாரம் முதல் கூடாரம் இருக்கு, பரிசுத்த கூடாரம் ரெண்டாவது கூடாரம் இருக்கு, மூணாவது இடத்துல தான் ஜனங்கள் இருக்கிற இடம். அதான் ஒன்று பரலோகம், ரெண்டு பரதேசிகம், மூன்று உலகம். இரண்டாம் கூடாரம் வரைக்கும் தான் போக முடியும், முதல் கூடாரத்துக்கு போக முடியாது. இந்த இரண்டாம் கூடாரத்துக்கு போகும்போது திரைச்சீல மறைச்சிருக்குமா, வெளியில யாரும் பார்க்க முடியாது. ரெண்டாம் கூடாரத்துக்கு போறவரே ஆசாரியர் அந்த திரைச்சீல மறைச்சிருக்கும் போது அதில் என்ன சொன்னால் சங்கிலியை கட்டி, சின்ன சங்கிலியை கட்டி யாரை காலில் கட்டி அவர் போவாராம். ஏன் தெரியுமா? அப்படி சில ஆசாரியர்கள் செத்துருக்காங்களாம். ஆரோன் மட்டும் இல்லை, இப்போ பார்ப்போம். செத்து போனவனை என்ன செய்ய முடியாது? போய் தூக்கிட்டு வர முடியாது. ஆசார் கூடத்தில் போய் தூக்கிட்டு வர முடியாது. என்ன செய்யணும்? அந்த சங்கிலியில போட்டு இழுப்பாங்களாம். இழுத்து அந்த பாடியை வெளியே கொண்டு வரணும், உள்ளே போகக்கூடாது. Praise the Lord. அப்படி மகா பயங்கரத்துக்குரிய தேவன் நாம் வழிபடுகிற தேவன் அவ்வளோ பயங்கரமானவர், சூரியனை விட பிரகாசமானவர், கேலக்சி அதை விட பிரகாசமானவர். ஏன்னா அவர் வரும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதா வலப்பக்கம் வரும்போது சுருளேட்டை போட வானம் சுட்ட போடும். சுருளேட்டை போட்டால் பூமியும் சூரியனும் சுருளேட்டை போல இல்லை, கேலக்சி தான் சுருளேட்டை போல இருக்குது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், யூடியூப்பில் செய்தி இருக்குது.
கேலக்சியை சுற்றுறவர். 3ல எசாயா 6:2-3 செராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களின் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சேட்டைகள் இருந்தன. அவனவன் 2 சேட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 சேட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 சேட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். ஹல்லேலூயா. இந்த 4 செராபீன்கள் அவங்களோட மேலான தூதர்கள் இல்லை. அவருடைய அரியணையில சுத்தி நிற்கிறாங்க. தேவனுடைய அரியணையில சுத்தி நிற்கிறாங்க. 4 உயிர்கள், 4 செராபீன்கள், அவங்க தான் மேலா நிற்கிறாங்க தேவனை சூழ்ந்து, பிதாவாகிய தேவனை சூழ்ந்து. அந்த செராபீன்களுக்கு 6 சிறகு இருக்கு. தேவதூதர்களுக்கு 2 சிறகு தான் இருக்கிறதாக சிலர்களை பார்க்கலாம். 6 சிறகு இருக்கு. அவர் முன்பாக நிற்கிறவங்க முகத்தை மூடிக்கொண்டிருக்காங்க. அவர் முன்பாக நிற்கிறாங்க. அது எவ்வளவு தூரம்லாம் தெரியாது. அவரே மகா பேரொளியான தேவன், பிதா மாட்சி நிறைந்தவர். அந்த கால்களை மூடிக்கொண்டு அவ்வளோ பணிவு, அவ்வளோ பயங்கரம், அவ்வளோ அவர் முன்னால் நிற்கிறாங்க. நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் என் உள்ளத்தில் இருக்க, ஆண்டவர் என்னோட இருக்கிற, ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு தரோம் இல்லையா? என்ன பயங்கரத்தோட இருக்கோம், என்ன பயத்தோட இருக்கிறோம். அப்படிப்பட்ட மகா பயங்கரமான தேவன் நம் தேவன். Praise the Lord. அவர் எப்படி ஆராதிக்கணுமா? அச்ச நடுக்கத்தோடு, தெய்வ பயத்தோடு, அச்ச நடுக்கத்தோடு பரலோக சேனையை கிருபாசனத்துடைய தொழுது கொள்கிறான்னா பூமியில இருக்கிற நீ எப்படி இருக்கணும்? நான் இங்க நிற்கிறது கூட தெய்வ பயத்தோடு தான் நிற்கணும். தெய்வ பயம் அற்று பேசக்கூடாது. நீங்கள் தெய்வ பயத்தோட கேட்கணும். ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு என்ன பிரியம் இல்லை அப்படின்னு கேட்கணும். நான் பிரியமா என்ன செய்யறேன்னு கேட்கக்கூடாது. உமக்கு பிரியமில்லாத காரியம் என்ன செய்யறேன்னு ஜெபத்துல கேட்கணும். எபிரேயர் 12:21-24, மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. மோசே எப்படி சொன்னாராம்? அந்த தேவன் முன்னால் எனக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கே அப்படின்னாராம். ஆமென். தேவன் பேசுகிறார் மோசையோடு. ஆனா மோசேக்கு எப்படி இருந்ததா? பயங்கரமா பயத்தோடு நின்றாராம். அவ்வளவு பயங்கரமான தேவன் முன்பாக நிற்கிறார், பயபக்தியோடு இருக்கிறார், பயங்கரமாக இருக்குது. அதை தான் சொல்றாரு, நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கு, ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமிடத்திற்கும் 1000 16,000 தேவத்தினிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூர்ணமாக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவிகளிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரத்தம் என்று நமக்குள்ள வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த இரத்தத்துக்குள்ள நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ரத்தம் தான் இணைஞ்சிருக்கிறது. அது எவ்வளவு தெளிவாய் சொல்லுகிறார்னா, யோவான் 17:21 சொல்றாரு. யோவான் சுவிசேஷகம் 17:21 சொல்றாரு. ரொம்ப அருமையான ஒரு அதிகாரம். ஹல்லேலூயா. யாரும் இந்த வாக்குத்தத்தத்தை பேசுறதே இல்லை, சொல்றதே இல்லை, படிக்கிறதே இல்லை, வாக்குத்தத்தமாக சொல்றதே இல்லை, இந்த செய்தியே இல்லை. அப்புறம் இந்த வாக்குத்தத்தம் எங்கிட்டு வரப்போகுது? அவர்களாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவசிக்கிறதுக்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்களால் நம்மிலே ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். Praise the Lord. பிதா இயேசு கூப்பிட்டு குமாரனை கூப்பிட்டு சொன்னாராம். என்ன சொன்னார் தெரியுமா? மகனே, சர்வ வல்லமையில என்னோட இருக்கிற, நான் சர்வ வல்லமையில இருக்கிறேன். இந்த மனுஷர்கள் பாவத்தில் இருக்காங்க, நம்ம படைத்த மனுஷர்கள், அவர்கள் நம் சாயலில் படைத்திருக்கிறோம். அந்த மனுஷர்கள் என்னோட இணைய முடியல, நான் அவங்களோட இணைய முடியல, இணைய முடியாது. பாவத்தில் இருக்கணும் நான் இணைய முடியாது. ஆனால் நான் வெறுமையாய் போகவும் முடியாது. தேவத்தன்மை, சர்வ வல்லமை. ஆனால் நீ வெறுமையாகி போகலாம். நீ வெறுமையாகி மனுஷனுக்காக மாம்சமும் இரத்தமாகி ஒரு மனுஷனில் போய் நீ பிறக்கணும். நீ வெறுமையாய் பிறக்கணும். ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? வெறுமையாய் போகணும். சர்வ வல்லமையில மகாராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா தேவாதி தேவனாய் இருக்கிற ஒரு தம் குமாரனை பார்த்து சொல்றாரு, இந்த மனுஷனுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு சாக்கடை கிடக்கிறான்ல, இந்த கோமணம் கட்டிட்டு இறங்குறான்ல சாக்கடைக்குள்ள, அவனை மாதிரி நீ போய் சாக்கடையில் இறங்கணும். அப்படிதான் கோமணம் கட்டிட்டு சிலுவையில் மறிச்சாரு இல்லையா? நீங்கள் யாராவது கோமணம் கட்டிட்டு யாராவது சாக்கடையில் போய் இறங்குறதுக்கு ரெடியா? நம்ம யாராவது ரெடியா? எந்த ஆம்பளையும் பண்ணிக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோக பிதாவின் முன்பாக சேனைகள் முன்பாக நிற்கிற தன்னுடைய ஜீவ வார்த்தையானவர் சொல்கிறாரு, அந்த சாக்கடை இருக்கு பாரு மனுஷன் பாவத்தில், அவனுக்குள்ளே போய் நீ நின்று அவனை காப்பாற்றுறதுக்கு, அவனை என்னோட இணைக்கிறதுக்கு நீ போகணும்பா, நீ ரத்தம் சிந்தணும்பா.
மனுஷனா போறது மட்டும் இல்லை, அவனுக்காண்டி பாடுகள் படணும், அவனுக்காக ரத்தம் சிந்தணும். அந்த ரத்தத்துல என்ன தெரியுமா பரிசுத்தம் இருக்கு? உன் ரத்தத்துல தான் பரிசுத்தம் இருக்கு. அந்த ரத்தம் வந்து அவனுக்குள்ள போச்சுன்னா அவனை பரிசுத்தப்படுத்தும். உன் ஜீவன் அவனுக்குள்ள போய் தங்கும். வெறுமையாய் போய் நீ வல்லமையை பெற்று அந்த ஜீவன் உனக்குள்ள தங்கும். அந்த ஜீவன் போய் அதுக்குள்ள தங்குச்சுன்னா நான் உன்னோட தான் இணைய முடியும், மனுஷனோட இணைய முடியாது. நீ இணையிற நானும் வந்து இணைஞ்சிருவேன். ஆமே. எவ்வளவு பெரிய அன்பு பார்த்தீங்களா?